Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, thalaimurai idaiveli. நம்ம அப்பா அம்மா பட்ட கஷ்டத்தில் நம்ம கொஞ்சம் கூட படலை. அதே மாதிரி தான் நம்ம பசங்களும் நம்ம படுற கஷ்டத்தில் கொஞ்சம் கூட அவங்க படுறதில்ல. இந்த பாட்டிக்கும் பேத்திக்கும் இருக்கிற இடைவெளியை கேட்போமா? thalaimurai idaiveli. வழக்கமான காலை குளித்து பூஜை முடித்து ஹாட்பாக்ஸில் காத்து கொண்டிருந்த 2 தோசைகளை எடுத்து தட்டில் போட்டுக்கொண்டு தக்காளி சட்னியுடன் டைனிங் டேபிளில் அமர்ந்தேன். என் மகளின் அறையிலிருந்து பலத்த வாக்குவாதம் சத்தம் காதுகளை துளைத்தது. பேத்தியுடன் காரசாரமாக பேசிக்கொண்டிருந்தாள். தோசையை உள்ளிறக்க ஆரம்பித்தேன். சாப்பிட்டு முடிக்கும்போது எப்படியும் விஷயம் ஹாலுக்கு வந்துவிடும் என்று தெரியும். எனவே அலட்டி கொள்ளாமல் இருந்தேன். சாப்பிட்டு டேபிளை காலி செய்துவிட்டு பிபி மாத்திரையோடு சோஃபாவில் வந்து அமர்ந்தேன். மாத்திரை விழுங்கியதும் சோஃபா பலமாக அதிர்ந்தது. மறுமுனையில் கடும் கோபத்தில் பொத்தென்று வந்தமர்ந்தாள் என் பேத்தி. ஒரு பிடி கடுகை முகத்தில் எறிந்தால் வெடித்து விடும் போல் இருந்தது. என்ன என்று கேட்க வாயெடுக்கும் முன்பே கையால் சைகை காட்டி வாயை மூடச் சொன்னாள். சரி, புயல் கரையை கடக்கும் வரை அமைதி காக்க முடிவெடுத்தேன். இறுகிய முகத்தோடு கண்களை தாண்டி வெளியேற துடித்து கொண்டிருந்தன கண்ணீர் முத்துக்கள். கோபம், ஏமாற்றம் என்று பல உணர்ச்சி குன்றுகளின் சிகரத்தில் ஏறி நின்றிருந்தாள் என் பேத்தி பாவனா. 14 வயசாகிறது. 9வது படித்து கொண்டிருக்கிறாள். எதுவும் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். சிந்தனை பின்னோக்கி பயணத்தை துவக்கியது. கடந்த கால நினைவலைகள். என் தந்தையார் தஞ்சை மாவட்ட விவசாய கிராமம் ஒன்றில் பண்ணையம் பார்த்து கொண்டிருந்தவர். 10 ஏக்கருக்கும் மேல் நிலம், பெரிய வீடு, 10-15 பசுமாடுகள், வேலையாட்கள் என்று மிகவும் வசதியாய் செல்வாக்காய் வாழ்ந்தவர். என்னோடு சேர்ந்து 6 பிள்ளைகள். எனக்கு ஒரு அண்ணன், ஒரு தங்கை, 3 தம்பிகள். என் அம்மாவுக்கு 200 பவுன் நகை போட்டு என் அப்பாவுக்கு மணம் முடித்து வைத்தனர். எனக்கும் என் தங்கைக்கும் மோதிர செயின் எல்லாம் கூட இருந்தது. அந்த காலத்தில் பெண்களின் பாதி நகைகள் அடகில்தான் இருக்கும். அடகு வைத்து விதைத்து விளைத்த பின் அறுவடை செய்து விற்று அடகிலிருந்து மீட்டு பிறகு மீண்டும் மறுபாதி நகைகளை அடகு வைத்து விவசாயம் பார்ப்பதே அன்றைய வாழ்க்கையாக இருந்தது. முப்போகம் நன்றாக விளையும், நல்ல மகசூல் கிடைக்கும். மகிழ்ச்சியான வசதியான வாழ்வுதான் என் 13 வயது வரை. நான் 8வது படித்து கொண்டிருந்த போது ஒரு நாள் வங்கியிலிருந்து எங்கள் வீட்டை ஜப்தி செய்ய அமீனா வந்தார். அடுத்த 5வது நாள் 6 பிள்ளைகளையும் அம்மாவையும் அம்மாவின் அம்மாவையும் அழைத்து கொண்டு அப்பா அவரது பூர்வீக நிலத்தை, அத்தனை காலம் விளைவித்த நிலத்தை விற்றதில் தன் பங்காக கிடைத்த சொற்ப பணத்தை எடுத்துக்கொண்டு கிராமத்தை விட்டு வாழ்ந்து கெட்டவன் என்ற பட்டத்தோடு வெளியேறினார். ஒரு அறை பொது கழிப்பிடம் உள்ள ஒரு வீட்டில் 9 பேர் குடியேறினோம். மழையின்றி 5 ஆண்டுகள் தொடர்ந்து நிலம் விளையாமல் போனதாலும் இத்தனை ஆண்டுகளாக வந்த லாபத்தை தன் குடும்பத்துக்கு கொஞ்சமும் எடுத்து வைக்காமல் அப்பா செலவிட்டு விட்டதாலும் அம்மாவின் அம்மா நகையையும் சேர்த்து அடகு வைத்து மீட்க முடியாமல் மூழ்கி விட்டதாலும் குடும்பம் வறுமையில் விழுந்திருப்பதை புரிந்து கொண்டோம் நானும் SSLC முடித்திருந்த என் அண்ணனும். மேற்கொண்டு படிப்பை தொடர முடியாமல் போனதால் நானும் அண்ணனும் முதல் தம்பியும் கிடைத்த சின்ன சின்ன வேலைகளை செய்ய துவங்கினோம். தங்கையும் இரண்டாவது தம்பியும் மட்டும் பள்ளி சென்றனர். கடைசி தம்பி 3.5 வயது குழந்தை. பொருளாதார நெருக்கடியின் உச்சத்தை அனுபவித்த நாட்கள் திரை போல் ஓடின. சரியான போஷாக்கின்றி கடைசி தம்பி எலும்புருக்கி நோயினால் பாதிக்கப்பட்டான். என்புதோல் போர்த்திய உடம்பாக இருந்த அந்த 4 வயது குழந்தைக்கு கட்டுக்கடங்காத வயிற்றுப்போக்கும் சேர்ந்து கொள்ளவே அம்மாவும் அப்பாவும் வீட்டை என் பொறுப்பில் விட்டுவிட்டு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தையோடு தஞ்சமடைந்தனர். வயதான கண் தெரியாத பாட்டி, பள்ளி செல்லும் இரு பிள்ளைகள், வேலைக்கு செல்லும் அண்ணன், தம்பி, குடிநீர் பற்றாக்குறை என அனைத்தையும் 14 வயதை நெருங்கிக் கொண்டிருந்த நான் சமாளித்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு பகல் பொழுதில் என் பாட்டி என்னை அழைத்து தான் மரணிக்கும் நேரம் வந்துவிட்டதாக அறிவித்தார். தண்ணீர் கேட்டார். என் மடியில் படுத்துக்கொண்டு என் கையால் தண்ணீர் குடித்தார். அனைவரையும் பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு ஆசி வழங்கிவிட்டு என் மடியிலேயே உயிர் விட்டார். என்னை அருமையாய் பெருமையாய் வளர்த்த என் பாட்டி. தன்னந்தனியாய் நான் இருந்தபோது நிகழ்ந்த மரணம். அழுதேன். பிறகு பாட்டியை தரையில் படுக்க வைத்துவிட்டு கை கால் கட்டை விரல்களை கட்டி சுற்றி மஞ்சள் பொடியால் எல்லை வரைந்துவிட்டு கதவை தாளிட்டு பக்கத்து வீட்டிற்கு விரைந்தேன். நடந்ததை கூறிவிட்டு பார்த்து கொள்ள முடியுமா, நான் மருத்துவமனை சென்று அம்மா அப்பாவை அனுப்பி வைக்கிறேன் என்று கோரினேன். அவர்கள் ஒப்புக்கொள்ளவே விரைந்து மருத்துவமனைக்கு ஓட்டமும் நடையுமாக ஓடி அம்மா அப்பாவிடம் விஷயத்தை கூறி அனுப்பிவிட்டு தம்பியை பார்த்து கொள்ள மருத்துவமனையில் தங்கினேன். அடுத்த 11 நாட்கள் மருத்துவமனையில் கழிந்தன. தம்பிக்கு வயிற்றுப்போக்கு நின்றது. பாட்டியின் காரியங்களும் முடிந்தது. வீடு திரும்பிய மறுநாள் தம்பி மீண்டும் வயிற்றிலும் வாயிலும் போனான். பக்கத்தில் இருந்த ஒரு மருத்துவர் வீட்டுக்கு அவனை தூக்கி கொண்டு ஓடினோம். அவர் தம்பி இறந்து விட்டதாய் அறிவித்தார். அவனை அடக்கம் செய்து 2 நாட்கள் அழுது ஓய்ந்தோம். காலை நானே தூக்கத்திலிருந்து முதலில் விழித்தேன். அழுது அழுது கண்கள் ஒரே எரிச்சல். முகம் கழுவிவிட்டு வந்து நாட்காட்டியின் பக்கத்தை கிழித்தேன். 16/3/1979 என் 14வது பிறந்த நாள். வறண்ட உணர்ச்சிகளோடு கிழிந்த காகிதத்தை தூக்கி எறிந்துவிட்டு வாசலை பெருக்கி தெளிக்க கிளம்பினேன். பாட்டி என்று என் பேத்தியின் குரல் கேட்க நினைவலைகள் நிகழ்கால கரையில் சட்டென்று என்னை எறிந்தன. என்னடி, என்னதான் பிரச்சனை என்றேன். நாளைக்கு எனக்கு 14th birthday தானே பாட்டி? ஆமாம், அம்மா கிட்ட என் ஃப்ரெண்டு சுஷ்மிதா வச்சிருக்கிற மாதிரி ஒரு iPhone கேட்டேன் பாட்டி. எவ்வளவு அது? ஜஸ்ட் 43K தான் பாட்டி. ஆனால் அம்மா ஸ்ட்ரிக்டாக வாங்கி தரவே முடியாதுங்கிறாங்க. உங்கள் பொண்ணுக்கு என் மேலே கொஞ்சம் கூட பாசமே இல்லை பாட்டி என்று அழுகைக்கு இடையில் சொல்லிவிட்டு எழுந்து சென்றாள். சில நொடிகளில் அவள் அரைக்கதவு அறையப்பட்ட சத்தம் கேட்டது. அதே 14வது பிறந்த நாள். 2 தலைமுறையில் எத்தனை இடைவெளி என்று அளந்து கொண்டே அவளின் அறை நோக்கி நடந்தேன். சமாதானம் செய்வேனா அல்லது அவள் அழுவதை தாங்க முடியாமல் அவள் கேட்டதை வாங்கி தந்து விடுவேனா தெரியவில்லை.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையுமே அவங்கவுங்க கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது அப்பா எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ துயரங்கள், எவ்வளோ சந்தோஷங்கள் எல்லாமே கலந்து தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த பாட்டிக்கு எவ்வளோ துயரங்கள் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் அவங்க இருந்திருக்காங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பிரச்சனைகளும் மாறும் போல். அந்த மாதிரி தான் இந்த பாட்டியோட பேத்திக்கு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனை. இன்னும் வர்ற தலைமுறைகளெல்லாம் நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி தலைமுறை இடைவெளிலாம் நிறையவே மாற்றங்களை கொண்டு வந்திருக்கும். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.